உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது 2025ஆம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October 8ஆம் தேதி சாயந்தரம் 6:49 கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. 2ஆம் தேதி விஜயதசமி வருது. 4ஆம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி 18ஆம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. 21ஆம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த 12 ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இப்போ நம்ம இந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியாக இருந்தாலும் விருச்சிக லக்னமாக இருந்தாலும் நீங்கள் கவனிங்க. அதாவது இதுவரை நீங்கள் பட்ட பாடுக்கு அளவில்லாமல் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான கேந்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்க சனி பகவான் சொந்த வீடு, நிலங்கள், வாகனங்கள், கால்நடைகள், அதே மாதிரி விவசாயத்தில் ஒரு செழிப்பமான சூழ்நிலை இதெல்லாம் தர வேண்டிய ஒரு சனி பகவான் 4ஆம் இடத்துல வக்ரகதியில் அமர்ந்து 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி வக்ரகதி அடைந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை தன்னுடைய 3ஆம் பார்வையால் பார்த்து கொண்டிருக்கிறார். இது என்னன்னு சொன்னால், அதுவே இன்னொரு பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்சானத்தை வக்கரபலம் அடைந்து சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். இதனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் முட்டுக்கட்டை போடுறதுக்கு ஒரு ஆள் வந்துடுவான். நீங்கள் செய்கிற எல்லா தொழிலையும் உங்களுக்கு ஒரு இடையூறுகள் இருக்கும், நிம்மதி இல்லாத வகையில் தொழில் போய்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ முதல் போட்டிருக்கிறோம், அதுக்கான வருமானங்கள் இல்லாத சூழ்நிலைகளை நீங்கள் பார்ப்பீங்க. ஒவ்வொரு முயற்சியை நீங்கள் ரொம்ப கடுமையான முயற்சியாக எடுத்து தான் அந்த காரியத்தை கொண்டு போக வேண்டி இருக்குது. சின்ன வேலையாக இருந்தாலும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்ய வேண்டியிருக்கு. அதுக்காக ரொம்ப மெனக்கிடணும், ரொம்ப அலையணும். இவ்வளோ கஷ்டங்களை நீங்கள் சம்மந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வில்லங்கம் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஆள் வந்து நிப்பாட்டிடுவாங்க. வேணுங்கன்னே உங்களை அவமதிப்பாங்க. சரிங்களா? முக்கியமான ஆளை பார்க்க போயிருப்பீங்க. அதை சந்திக்கிறதுக்கு எவனோ ஒருத்தன் அந்த இடத்துக்கு முட்டுக்கட்டை போய் நின்றுக்கிட்டு உங்களை அவமதிப்பு செய்வான். நீங்கள் யார், உங்களுடைய பொசிஷன் என்ன, உங்களுடைய மதிப்பு என்னன்றது அவனுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பார்க்க போன ஆளுக்கு தெரியும். இவன் மூணாவது மனுஷன் ஒரு அவமரியாதை பண்ணி டென்ஷனை ஆக்கிட்டு அப்புறமா அவங்கள அனுப்பி விடுவான். அப்போ நீங்கள் பார்க்க போன ஆள்கிட்டையும் நிம்மதியாக பேச முடியாது. ஏன்னா மனசுக்குள்ளே அந்த அவன் செஞ்ச விஷயங்கள் தான் மனசுக்குள்ளே இருக்கும். இதுதான் அந்த சனி வந்து இப்போ உங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் ஒரு விடிவு காலம் இப்பொழுது பிறந்திருக்கின்றது. வருகின்ற October 8ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் சுயசாரத்தில் அமர்ந்து உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார். அந்த குரு பகவான் இப்போ பெயர்ச்சியாகி அதிசாரம் பெற்று 8ஆம் தேதி கடகராசியில் வந்து உச்சபலம் அடையப் போகிறார். கடகராசியிலான உட்கார போறாரு. நம்மளுக்கு என்னங்கன்னு கேட்டால், குரு உட்கார்ற இடத்துக்கு அந்த அளவுக்கு விசேஷமாக எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்பார். அப்படி பார்க்கும்போது முதல் பார்வையாக உங்கள் ராசியை தான் பார்க்கிறார்.
விருச்சிக ராசியை. அப்போ எவ்வளவு பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அதுலேருந்து ஒரு விடிவு காலம் உங்களுக்கு வந்து விட்டதுன்னு அர்த்தம். சரிங்களா? மகிழ்ச்சிக்கு இனி பஞ்சமில்லாத ஒரு சூழ்நிலை, இருந்த கவலைகள் எல்லாம் காற்றாக பறந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் வந்திருக்கின்றது. நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டு வீட்டில் ஒரு இடத்த வாங்கி போட்டிருக்கோம், வீடு கட்ட முடியலன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். நிலம் வாங்கி வச்சிருக்கிறீங்க, அது விற்பனை செய்ய முடியலை, ஒரு நல்ல காரியம் நடத்தணும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணுன்ற மாதிரி இருக்கீங்களா? இது வரைக்கும் எவ்வளவோ இறங்கி போய் கம்மி ரேட்டுக்கு சொன்னால் கூட வாங்க மாட்டேங்கிறாங்களா? இனிமேல் நல்ல விலை கொடுத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு உருவாக போகுது. அதே மாதிரி பிள்ளைகள் படித்து முடித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்காங்களா? வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே மாதிரி கல்விக்காக நீங்கள் ரொம்ப முயற்சி எடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைச்சிரும். இதை மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடம் உங்களுக்கு சிறப்புற்று விளங்கப் போகின்றது. காரணம், 4ஆம் இடத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு விளங்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் என்ற இன்னொரு வீடு மகர வீடு. அந்த வீட்டிற்கு உச்சபலம் அடைந்த குருபகவானுடைய பார்வை விழுகிறது. அப்ப சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். அதே போல விருச்சிக ராசிக்கு அந்த உச்சபலம் அடைந்த குருவினுடைய பார்வை விழுவதால் நீங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன ஆசைப்படுறீங்களோ, நீங்கள் எப்படி ஒரு இலக்கை அடையும் நினைக்கிறீங்களோ, என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது பூராமே நடக்க போகுது. அதனால் நீங்கள் நல்லதே நினைங்க. ஆனால் வந்து குறுக்கு வழியில் போய் எதுவும் செய்யணும்னு நினச்சிடாதீங்க. குரு வந்து அதுக்கு அனுமதி தரமாட்டார். நியாயமான வழியில் போய் அந்த வெற்றி கோடை தொடணும். சரிங்களா? குறுக்கு வழியில் போய் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் காலை வாரி விட்டுருவார். சரிங்களா? அவர் ஒரு நீதிமான், சரியான ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதி அரசர். கஷ்டப்பட்டீங்கன்னா தூக்கி உங்களை உச்சாரணி கொம்பதில் மேலே கொண்டு உட்கார வச்சிருவார். ஆனால் அவரை நம்பி நீங்கள் இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இப்போ உருவாகி இருக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் இது பொருந்தும். அதனால் நீங்கள் இந்த டயத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் லாபஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன் உங்கள் 12ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். உங்கள் ராசிநாதன் 12ல தான் உட்கார்ந்திருக்கார். 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். அப்போ செவ்வாய் என்பது உங்கள் ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் ஆறுக்குடையவனாகத்தான் இப்போ முக்கியமாக விளங்கிட்டு இருக்கார். ஏன்னா 6ஆம் இடத்தோடு தொடர்பு வச்சிருக்கார் பார்த்தீங்களா? அப்போ நீங்களே வந்து ஏற்கனவே சனி வக்கர பார்வையும் ராசிக்கு இருக்குது, செவ்வாயும் இந்த 6ஆம் இடத்தோடு தொடர்பு வைக்கிறதுனால எங்கிட்டாவது கடனை வாங்குறது, எங்கேயாவது பிரச்சனையை மாட்டிக்கிறது, எவனையாட்டையாவது போய் பிரச்சனையை பண்ணி வம்பு வழக்கில் சிக்கிறது, ஒரு கேஸை வாங்குறது, அதுக்காக வெட்டி அலைச்சல், வெட்டி செலவு பண்ணுறது, சம்பாதிச்சு வச்ச காசெல்லாம் இழந்துக்கிட்டு இருக்கிறது. ஆனால் இனிமேல் அது நடக்காது. 27ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் 12ஆம் இடத்துலாம் இருக்கார். அதே மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆனால் குருவினுடைய அனுக்கிரக பார்வை ராசிக்கு விழுகிறதுனால எந்த வகையிலும் நீங்கள் தோற்பதற்கான வாய்ப்பு இல்லை.
எல்லா வகையிலும் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு விருச்சிக ராசி வெற்றி பெற வேண்டும். ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி, சரிங்களா? நீங்கள் ஒரு 10 கோடி ரூபாய் கையில் நீங்கள் வாங்கிக்கிட்டு இப்போ நீங்கள் சந்தோஷம் அடையக்கூடிய வகையில் நீங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இப்போ உருவாகி இருக்குது. அதனால் டாப்பிக்லேயே நான் சொல்லியிருப்பேன், சில பேருக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் வந்திருக்கிறது. அந்த அதிர்ஷ்டக்காரர்கள் யாருன்னு பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். அந்த அதிர்ஷ்டக்காரர்களிலே முக்கியமான நபராக விளங்கக்கூடியவர் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக கிடைக்கும். தாம்பத்திய விஷயங்கள், திருமண விஷயங்களில் காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் திருமண யோகம் கைகூட போகுது. ஆசைப்பட்டபடி எல்லா காரியமும் நடக்க போகுது. விரும்பிய தொழிலை ஆரம்பித்து நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. சரிங்களா? இப்படி ஒரு குலசாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசிக்காரவங்க இந்த மாதத்தில் நான் மேற்சொன்ன கொண்ட விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் மற்ற விஷயங்களை தைரியமாக செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.